இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று குறிப்புகள் ஒரு சொல், பகுதி மூன்று. இருபத்தி ஒன்றாம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு ஆவல், இரண்டாவது குறிப்பு ஆர்வம், மூன்றாவது குறிப்பு விருப்பம். சரியான சொல் ஆசை. இருபத்தி இரண்டாம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு சந்தை, இரண்டாவது குறிப்பு அங்காடி, மூன்றாவது குறிப்பு பொருட்கள் விற்கும் இடம். சரியான சொல் கடை. இருபத்தி மூன்றாம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு விளக்கு, இரண்டாவது குறிப்பு எரிதல், மூன்றாவது குறிப்பு ஒளி. சரியான சொல் சுடர். இருபத்தி நாலாவது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு ஆகாரம், இரண்டாவது குறிப்பு மனிதன், மூன்றாவது குறிப்பு சாப்பிடுதல். சரியான சொல் உணவு. இருபத்தி ஐந்தாம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு வாக்கு, இரண்டாவது குறிப்பு அரசியல், மூன்றாவது குறிப்பு ஓட்டுச்சாவடி. சரியான சொல் தேர்தல். இருபத்தி ஆறாம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு விலங்கு, இரண்டாவது குறிப்பு காட்டுராஜா, மூன்றாவது குறிப்பு அரிமா. சரியான சொல் சிங்கம். இருபத்தி ஏழாம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு கடல், இரண்டாவது குறிப்பு பயணம், மூன்றாவது குறிப்பு துறைமுகம். சரியான சொல் கப்பல். இருபத்தி எட்டாம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு அக்ஷய திருதி, இரண்டாவது குறிப்பு தங்கம், மூன்றாவது குறிப்பு பெண்கள். சரியான சொல் ஆபரணம். இருபத்தி ஒன்பதாம் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு விளையாட்டு பொருள், இரண்டாவது குறிப்பு கயிறு, மூன்றாவது குறிப்பு சுழலும்.
சரியான சொல் பம்பரம். இறுதி சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு ஆரோக்கியம், இரண்டாவது குறிப்பு அழகு, மூன்றாவது குறிப்பு உடல் கட்டுக்கோப்பு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.